நம்ம ஊருக்கு மழை எப்படி வருது, புயல் எப்படி வருது, எப்போ வருது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கனமழை எச்சரிக்கை இருபத்தெட்டாம் தேதி இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இருபத்தி ஒம்போதாம் தேதி அன்னைக்கு கனமழை எங்கெல்லாம் பெய்யும் அப்படின்னா ரெட் அலர்ட். ரெட் அலர்ட்னா அதி கனமழை அப்படிங்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு. ஸோ இதெல்லாம் ரெட் அலர்ட் அப்படின்னு போடுறாங்க. மீதியெல்லாம் வந்து ஆரஞ்சு அலர்ட் மாதிரி தெரியுது. ஓகே, ரெட் அலர்ட்டில் அதி கனமழை பெய்யறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி கனமழை பெஞ்சுது அப்படின்னா ஒரு சில இடங்களில் மட்டும் அதிகமாக இருக்கிறதுக்கான, அதாவது கடலோர மாவட்டங்களில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம புயலுக்கு வருவோம். ஸோ அந்த விண்ட் ஆப்பில் புயல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இப்போதைக்கு நமக்கு இலங்கை கிட்ட காமிக்குது now. So இன்றைக்கி இருபத்தெட்டாந்தேதி, நாளைக்கு இருபத்தி ஒம்போதாந்தேதி பார்த்தீங்கன்னா இலங்கையிலேருந்து அந்த வேதாரண்யம் கிட்ட வர்ற மாதிரி காமிக்குது. ஸோ அங்கேருந்து நாகப்பட்டினம் வழியாக நாளைக்கு தான் பாஸ் ஆகும். ஸோ அப்போ நாளைக்கு இந்த டைமில் ஈவினிங் டைமில் நாகப்பட்டினத்துக்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நாளைக்குன்னா சனிக்கிழமை, அப்போ நாளன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம கடலூர் ஏரியாவை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி தெரியுது. ஸோ அப்போ நாளைக்கு கடலூருக்கு கனமழை எச்சரிக்கை. அப்போ கடலூரை கிராஸ் பண்ணி நாளைக்கு போகுது அப்படின்னா, சாரி, நாளன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் பாஸ் ஆகுது. அப்போ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளுமே அதி கனமழை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எதனால் அப்படின்னா இது கடல்லேருந்து நிலத்துக்கு வந்ததுன்னா கொஞ்சம் வலுவிழந்துடும். இப்போ இலங்கையிலேருந்து வரும்போதே வலுவிழந்து தான் வரும். ஸோ திரும்ப அது வலு பெறணும்னா கடல்லே இருந்தால் தான் வலு பெறணும். அந்த கேப்பில் அது வந்து, அதாவது இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் நடுவில் இருக்கிற அந்த கடல் கேப்பில் அது பொறுமையாக வரும்போது வேணால் வலு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாட்டி வலு குறைவாக தான் இருக்கும். அதனால் காற்றின் தன்மை வேணால் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். மற்றபடி மழை எந்த அளவு மேகத்தை கொண்டு வருதோ அந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சென்னையை தாண்டி அப்படியே ஆந்திரா பக்கமாக போகிற மாதிரி இருக்குது. அதே ஸ்ட்ரெயிட் லைனில் போயிட்டு அப்படியே அது வந்து சுவாகா ஆகிடுது. ஸோ வெயிட் அண்ட் சி. இருந்தாலும் எல்லோரும் சேஃபாக இருங்க, பார்க்கலாம்.